படிச்சிட்டோம், நம்ம பேரண்ட்ஸ் நல்லா படிக்க வச்சுட்டாங்க, ஆனால் நம்ம படித்த படிப்புக்கும் வேலைக்கு இல்லாத ஒரு மாதிரி சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
எப்படிலாம் அதில் வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அந்த அஃபர்மேஷனை அதில் வந்து நீங்கள் சொல்லிவிட்டு பவர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பவர் பண்ணிட்ட பிறகு நீங்கள் அந்த தண்ணியை வந்து தினமுமே அதை வந்து நீங்கள் வச்சு குடிக்கலாம்.
Miracles with Sree YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பை சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER-ஶ்ரீ கலைவாணி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்பயுமே புதுமை, எந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்தாலுமே நமக்கு எளிமை, அதுதாங்க நம்ம கலைவாணி மேடம் மட்டும் உள்ளது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாப், வேலை வாய்ப்பு, எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா காலத்துக்கு படத்தில் வந்திருந்து விஸ்வநாதன் வேலை வேண்டும் அப்படிங்கிற மாதிரி, திரும்பி எங்கள் அப்பா காலத்தில் வந்து பட்டத்தாரிகள் படித்து வேலைக்கு போயிட்டுருக்க, வேலை தேடிட்டு இருக்க மாதிரி, இப்போ நம்முடைய காலத்துலேயுமே நான் படித்த படிப்பு ஒரு நல்ல ஒரு வேலை வேணுங்க. நான் படித்த இன்ஜினியரிங்கு, ஆனால் நான் கேட்குற பார்க்குற வேலையே வேறு மாதிரி வேலையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம சொல்கிறப்ப ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க, என்னடா இன்ஜினியரிங் படிச்சிருக்கவங்க வந்து இப்படி வேலை செய்ய வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நீ வாத்தியார் படிச்சுட்டு வேறு வேலை இருக்கிறதா இருக்கிறாங்க. ஏன்னா படித்த படிப்புக்கும் வேலைக்கு சம்மந்தம் இல்லாத தான் நிகழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு எல்லாமே ஒரு ஆதங்கம் இருக்குது, இந்த சமுதாயத்தில் என்னடா படிச்சிட்டோம், நம்ம பேரண்ட்ஸ் நல்லா படிக்க வச்சுட்டாங்க, ஆனால் நம்ம படித்த படிப்புக்கும் வேலைக்கு இல்லாத ஒரு மாதிரி சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை தான் புருஷ லட்சணம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இன்று பெண்கள் வேலைக்கு போகிற சூழ்நிலை உருவாகிருக்கு.
ம்.
இப்போ நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதில் இருந்து இந்த வேலை, இந்த நம்பர்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஜாப் வேலை வாய்ப்பு, இந்த நம்பர் மூலிமா நமக்கு என்ன சொல்ல போகிறாங்க நம்ம கலைவாணி மேடம் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள வந்துருக்கிறோம். மேடம், நம்பர்ஸ் நிறைய எழுதியிருக்கிறீங்க, 454545 எழுதியிருக்கிறீங்க.
ஆமாம்.
அதுமாதிரி கீழே பார்த்தீங்கன்னா 167005600 எழுதியிருக்கிறீங்க.
சரி. ம்.
வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு அது வேணும். வேலையில் வந்து ஒரு முன்னேற்றம் வேணும், செஞ்சுட்டு இருக்க தொழிலையும் ஒரு முன்னேற்றம் வேணும்.
ம்.
எல்லாருமே எதிர்பார்ப்போம் இல்லையா, ஒரு ப்ரொமோஷன் வேணும் கேட்பாங்க, இல்லாட்டி ஒரு நம்ம எதிர்பார்க்குற இடத்துக்கு ஒரு நல்ல வேலையோட ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கேட்பாங்க.
ம். ம்.
இதுதான் நம்ம எல்லாருக்கும் இயல்பு, அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலுமே. அவங்களுக்கு நேயர்களுக்கு என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வேலை வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து இருக்குது.
உண்மைதான்.
ஒன்று பிஸ்னஸ் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு டே டு டே இதில் நம்ம ஒரு எம்ப்ளாயியாக வேலைக்கு ஆகட்டும், அதில் ஒரு பதவி உயர்வு வேணும், ப்ரொமோஷன்ஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்ட்டு இருக்கட்டும், இல்லை நம்மளோட தொழில் வந்து நல்லபடியாக பிஸ்னஸ் வந்து அதிகமாக ஆகிறதுக்கு, ஸோ எல்லா விஷயத்துக்கும் நமக்கு வந்து இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து வைப்ரேஷன்ஸ் தான்.
ம். நிச்சயமா.
ஸோ எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷனில் தான் இந்த பிரபஞ்சம் இயங்கிட்டுருக்கு அப்படின்றத என்றைக்குமே மறக்கவே கூடாது. ஸோ அந்த லெவலுக்கு நம்ம எது வந்து நமக்கு தேவையோ அந்த ஃப்ரீக்குவன்சி நம்மக்கிட்ட இருக்கா, நம்மளுடைய வைப்ரேஷன் நம்ம அந்த மாதிரி வைப்ரேட் பண்ணுறோமா அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சோம். இப்போ இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால் நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
ம். சொல்லுங்கள்.
எப்பவுமே வந்து நம்ம பாசிட்டிவ்க்கு தான் நினைக்கிறோம், பாசிட்டிவ் தான் செய்யணுன்றதே நம்ம ஏன் சொல்லிகிட்டே இருக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு பயம் கலந்த உணர்வு கொண்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கே தெரியாத அவங்கள சுற்றி ஒரு நெகட்டிவிட்டி நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
எப்போ பார்த்தா இப்போ எனக்கு ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்திருந்தவங்க கூட எனக்கு என்னன்னே தெரியல, என்னை சுற்றி வந்து நெகட்டிவ் நடந்துகிட்டே இருக்குது, ஆனால் எனக்கு வந்து இது மாதிரியான விஷயங்களே எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு புரிதலே இல்லை, அப்போ ஏன் அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது அப்படின்றத கேட்குறாங்க.
ம்.
அப்போ பார்த்தா அவங்களுக்கு ஆழ் மனசில் வந்து தீவிரமான ஒரு பயந்தன்மை இருக்குது.
ஓகே.
ஸோ ஏதாவது நடந்துருமோ நடந்துருமோன்னு நினைக்கும் போதே அவங்க நடக்கிறதுக்கு அவங்க ஈர்க்கிறாங்க. அப்போ அவங்களோட நினப்புலேயே வந்து என்ன ஆகிடுது, ஈர்ப்பு வந்து அதிகமாக பண்ணிடுறாங்க.
ம்.
நெகட்டிவிட்டி வந்து தன்னை சுற்றி வந்து இல்லைனாலும் நடக்கிறதுக்கான ஈர்ப்பு அவங்களுக்குள்ளேருந்தே வருது.
அவங்க பய உணர்வே அந்த ஈர்ப்பை கொண்டு வந்துடுது.
ஆமாம், ஈர்ப்பை கொண்டு வந்துடுது.
இது அப்போ நெகட்டிவிட்டி அதுதான் நடந்துடும் அப்படிங்கிற பயத்திலேயே நடக்க வச்சிடுறாங்க அவங்களே.
ஆமாம், நடக்க வச்சிடுறாங்க. ஸோ இதுதான் அப்போ இதுலேயே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
ஓ.
அப்போ பிரபஞ்சம் வந்து வேலை செய்கிறது உண்மையாயிடுது இல்லையா? எப்படி உண்மையாயிடுது?
கண்டிப்பாக.
அவங்களே அந்த மனசில் மன இதில் வந்து பயத்தோடையோ அந்த இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிட்டே இருக்கிறதுல காஸ்மிக் எனர்ஜி பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே பாயும் போது அதுக்கு தான் நம்ம உயிர் சக்தியை வந்து கொடுத்துறோம். ஸோ அப்போ அது என்ன ஆயிடுது, அதுதான் நம்ம வந்து தானாக வந்து நடந்தது. ஸோ அப்போவே வந்து என்ன இது, எப்படி நெகட்டிவிட்டிக்கு நடக்குதோ அதே தான் பாசிட்டிவிட்டிக்கும் நடக்கும். அதுக்கு தான் நான் ஏன் ஃபஸ்ட்டு நெகட்டிவிட்டி சொன்னேன்னா இது ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதான்.
உண்மை. உண்மைதான். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே என்ன இருக்கும், ஏதோ ஒரு சரி இப்போ நம்ம படிச்சிட்டோம், அந்த இடத்துக்கு போகிற வேலைக்கு நம்மளுக்கு வந்து செக்யூராக இருக்குமா, ஃபஸ்ட்டு நம்ம போய் அங்கே வந்து ஒரு பாதுகாப்பில் இருக்க முடியுமா, ஃபஸ்ட்டு அது நம்ம ஃபேமிலி இது பண்ண முடியுமாங்கிற சந்தேகத்தில் தான் அங்கே போகிறோம். ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது என்ன மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறோங்கிறது.
இருக்காங்க
அதுமாதிரி ஒரு தொழில் முனைவராக இருக்கட்டும், இன்றைக்கி நம்ம இந்த ஃபீல்டில் இறங்க போகிறோமே, இது நம்மளுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமாங்கிறப்ப எல்லோரும் மைண்ட்லேயும் ஃபஸ்ட்டு என்ன நினைப்போம், அதோட நெகட்டிவ் தான் ஃபஸ்ட்டு நம்ம தாட் பண்ணுவோம்.
நெகட்டிவ் ஃபஸ்ட்டு.
ஆனால் பாசிட்டிவாக அந்த மேடம் சொல்கிற மாதிரி ஒரு எதிர்மறையான ஆற்றலே அந்த நெகட்டிவிட்டிவே நடக்கிறப்ப அந்த பாசிட்டிவிட்டி ஏன் நடக்கக்கூடாது உங்களுக்கு?
ம்
கண்டிப்பாக நீங்கள் வந்து நிச்சயமாக அந்த ஒரு பாசிட்டிவில் வரப்ப உங்களுக்கு நல்லா வேலை செய்யும்.
அந்த பாசிட்டிவாக அந்த நம்பிக்கையின் பேரில் தான் இந்த நம்பர்ஸ்லாம் நம்ம சொல்ல வந்திருக்கிறாங்க. சொல்லுங்கள் மேடம்.
ஸோ இப்போ நம்ம ஒரு ஜாப் வேணும்னு நினச்சி ஒரு இன்டர்வியூ போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம ப்ரொமோஷன் வேணும்னு சொல்லி ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை பிஸ்னஸில் நல்லா மேன்மை அடையணும் அப்படின்னு இருக்கணும், அவங்களாம் என்ன பண்ணலாம்னா இந்த நம்பர்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம்.
ம்
ஸோ 454545க்கு ஒரு மகத்துவம் இருக்குது, 16700க்கு ஒரு மகத்துவம் இருக்குது, அதேமாதிரி 5600க்கு ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த 3 நம்பரையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு எனர்ஜி சர்க்கிள் மாதிரி நம்ம யூஸ்வலாகவே சொல்லுவோம் இல்லையா, நான் நிறைய டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணுறது சொல்லி தந்துட்டுருக்கோம். அதிலே வந்து எனர்ஜி சர்க்கிள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ஸோ நீங்கள் இதை வந்து ஒரு பெரிய ஒரு சர்க்கிளாக போட்டுட்டு அந்த சர்க்கிள்குள்ளே இந்த 3 நம்பர்ஸ், இந்த 3 இதையும் சீக்வன்ஸையும் நம்ம எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போ அது வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல்லான எனர்ஜி சர்க்கிள் வந்து ஃபார்ம் ஆகிடும். அதவே நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் டிபியாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு வந்து நீங்கள் அந்த வாட்டர் ஆக்டிவேஷன் மெத்தட்லையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம்.
ம்
ஸோ இந்த நம்பர்ஸை நம்ம சொல்ல சொல்ல சொல்லவே வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுடைய வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது, நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன நம்ம சிக்னல் பண்ணுறோம் யூனிவர்ஸ்க்கு வந்து இந்த விஷயம் எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்றதுக்கு நம்ம சிக்னல் பண்ணுறோம். நீங்கள் சிக்னல் கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சுன்னா அது கட்டாயமாக நடக்கும்.
நல்ல விஷயம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் நிறைய பேருடைய வேலைவாய்ப்பு லட்சக்கணக்கில் வருமானம் வாங்கிட்டு இருந்தவங்க எல்லாமே 1000க்குள்ளே வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நம்பர்ஸ் வந்து எழுதுகிறப்ப அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு மேடம் சொல்கிறாங்க. இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன நம்ம போர்டில் வந்து எல்லாம் எழுதி காமிக்கிறதுக்காக அந்த சர்க்கிள் போர்டில் எனர்ஜி சர்க்கிள் அந்த சக்தி வளையத்தை வந்து நம்மளே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வீட்டில் ஒரு டயக்ராம் மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் போகிற பசங்க இருந்தாங்கன்னா அந்த கேம்பஸில் நம்ம வச்சு வரைஞ்சாலுமே ஒரு ரவுண்ட் சர்க்கிள் வரும். இல்லாட்டி ஒரு வளையல வச்சு நம்ம ஒரு ரவுண்ட் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு கிண்ணத்தை வச்சாவது ஒரு ரவுண்ட் போட்டுக்கலாம். ரவுண்ட் போட்டு இந்த நம்பர்ஸ் எழுதி நீங்கள் தகுந்த கலர் கொடுக்கலாம் நீங்கள். ஏன்னா நான் உங்கள் ஆஃபீஸில் ஏற்கனவே இந்த கார்டெலாம் பார்த்துருக்கேன், நானே சொல்லிடுறேன்.
ஆமாம், வயலட் கலர் அதெல்லாம்.
ஆமாம், அந்த மாதிரி இந்த கலர்ஸ்லாம் கொடுக்குறப்ப அந்த கலருமே நம்மளுக்கு சூப்பராக வேலை செய்யும். அந்த வானவில் மாதிரி கலர்லாம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த கார்டை நான் பார்த்துருக்கிறேன். அந்த கலர்ஸ்லாம் நம்ம கொடுத்து இந்த சர்க்கிள் கொண்டு வரப்போ சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யணும், கை நிறைய சம்பாதிக்கணுங்கிறது நம்ம மைண்ட் எல்லாருமே. எந்த தொழிலாக இருக்கட்டும் மனசு நிறையா இருக்கணுங்க. நான் வேலை செய்கிறேன், காலையில் பார்த்தீங்கன்னா ஜாப் ஒரு 10 மணிக்கு போகிறேன், ஈவினிங் ஒரு 6 மணிக்கு வரேன். அது வந்து ஒரு கவர்மெண்ட் ஓரியண்டாக இருந்ததுன்னா, இதே வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப்பாக இருந்தால் காலைல 9 மணிக்கு போகிறேன், நைட்டு 9 மணிக்கு தான் வரேன், இருந்தாலுமே என் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைங்க அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நம்பர்ஸை எழுதலான்னு மேடம் சொல்கிறாங்க. இது எப்படி எழுதலாம் மேடம்? அந்த பஞ்சபூத தத்துவத்தை அவங்க சொல்லியிருங்க.
சொல்லுங்க.
ஏன்னா எத்தனை வீடியோவில் நம்ம சொன்னாலுமே அவங்க கேட்குறது இது எப்படி நாங்கள் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு.
ஓகே.
அதனால நீங்கள் அந்த அந்த method சொல்லிடுங்க மேடம்.
ஸோ இது இப்போ வந்து GOVERNMENT JOB கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இதை வந்து நம்ம, அதாவது இப்போ இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, புதுசாக வேலை தேடுறவங்களுக்குமே GOVERNMENT JOB கிடைக்கணுன்றவங்களுமே இந்த மாதிரி இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எனர்ஜி சர்க்கிளாக இது பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ பஞ்சபூத தத்துவத்தில் எப்படி நம்ம பண்ணணுன்றது வந்து நமக்கு வந்து தெளிவாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ வாட்டர் method அப்படின்றது பார்த்தோன்னா நம்ம முன்ன சொன்ன மாதிரி இந்த எனர்ஜி சர்க்கிள் வந்து ரவுண்டாக வரைஞ்சிட்டு அவர் ஈஸியாக டிப்ஸ் கொடுத்தாரு எப்படிலாம் வரையலாம்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு நீங்கள் வாட்டர் பாட்டிலை வந்து அந்த இதில் மிடில் பார்ட்டில் வந்து நீங்கள் வந்து வாட்டர் பாட்டிலை வந்து வச்சுட்டு அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய 3 fingers, so index finger ஆள்காட்டி விரல், middle finger and ring finger, இந்த 3 விரல்களும் அந்த தண்ணி பாட்டில் மூடி மேலே அப்படியே நீங்கள் கையை வச்சுட்டு அந்த சக்தியை வந்து அவங்களுக்கு அந்த இந்த நம்பர்ஸ்க்கு உண்ட சக்தியெலாம் இந்த தண்ணிக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி அது கூடவே உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் எப்படிலாம் அதில் வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அந்த அஃபர்மேஷனும் அதில் வந்து நீங்கள் சொல்லிவிட்டு பவர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பவர் பண்ணிட்ட பிறகு நீங்கள் அந்த தண்ணியை வந்து தினமுமே அதை வந்து நீங்கள் வச்சு குடிக்கலாம். அப்புறம் வீட்லேயும் வந்து அந்த தண்ணியை வந்து தெளித்து விட்டிங்கன்னா வைப்ரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது மூலிமா உங்களுக்கு வாட்டர் எனர்ஜி மூலிமா, வாட்டருக்கு நம்ம யூஸ்வலாக சொல்லுவோம் இல்லையா, எதையும் ஈஸியாக இருக்கிறது வந்து வாட்ரு.
சூப்பர். ம் ம் ஆமாம், எப்பயுமே நம்ம எவ்வளோ தான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு தண்ணி குடிச்சுன்னு சொல்கிறோம், அப்பா இப்போ தான் ஒரு நிம்மதின்னு சொல்கிறோம் இல்லையா?
அதான்
சாப்பிடாம நம்ம ஒரு வேளை இருந்துக்கலாம். ஆனால் வந்து தண்ணி பாட்டில் எடுத்து தான் இன்றைக்கி போயிட்டுருக்கோம்.
எடுத்துகிட்டு போயிட்டோம்.
ஒரு ட்ராவலாக இருக்கட்டும், இல்லை எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஜில்லுன்னு ஒரு ஜூஸ் குடிப்போம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்
இல்லைன்னா ஏதோ ஒரு தண்ணியாவது ஒரு ஐஸ் வாட்டர் வாங்குன்னு சொல்கிறோம். அப்போ வந்து தண்ணிக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாட்டர் மெத்தட் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ
அப்போ நீரின்றி அமையாத உலகன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ம்
அப்போ இந்த மெத்தட்லையுமே முதல் மெத்தடை நம்ம வந்து தண்ணி பாட்டிலை நம்ம கையில் எடுத்துக்கலாம்.
ம் ம்
அவங்க சொன்ன மாதிரி அந்த சர்க்கிளில் நம்ம நம்பரை எழுதி பாட்டில் அது மேலே வைக்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா அந்த பாட்டில் எழுதலாமா மேடம்?
பாட்டில் இது மாதிரி எழுதிட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம். அதை ஸ்டிக் பண்ணிக்கலாம்,
ஆ சரி, அந்த பாட்டில்லையுமே நம்ம ஒரு மார்க்கர் இருந்தால் எழுதிக்கலாம். இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதியாவது நம்ம வந்து அதை நம்ம ஒட்டி வச்சுக்கிறது வந்து நம்மளுக்கு அந்த ஒரு ஈஸி மெத்தடாக இருக்கும்.
ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு. அடுத்த மெத்தட் சொல்லுங்கள் மேடம்.
ம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நெருப்பு தத்துவம் அப்படின்றத பார்த்தோம்னா, நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி எனர்ஜி சர்க்கிளை நீங்கள் அவர் சொன்ன மாதிரி அழகழகாக ஒரு உங்களுக்கு பிடிச்ச வண்ணங்கள் அந்த மாதிரி வயலட் இதெல்லாம் வந்து வரைஞ்சி ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பிளேட் வச்சுக்கோங்க.
ம்
எப்போவுமே நெருப்பு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாவே கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக அதை வந்து நம்ம பண்ணணும். ஏன்னா பேப்பரில் எழுதி வைக்கிறோம் இல்லையா?
ம்
ஸோ அப்போ நீங்கள் அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு அந்த பிளேட்டுக்கு மேலே உங்களுக்கான வந்து ஒரு சிட்டி விளக்கோ இல்லை நீங்கள் யூஸ்வலாக செய்கிற காமாட்சி அம்மா விளக்கோ எதுனாலுமே வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சென்டட் கேண்டில்ஸு, ஒரு நார்மல் கேண்டிலு அது கூட நீங்கள் அது மேலே வச்சுக்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, இந்த ஃபயரோடைய எனர்ஜி வந்து அந்த நம்பர்ஸ்க்கு கிடைக்கும்போது அதோடைய விஷயம் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஆனால் எது செஞ்சாலும் முக்கியமானது மறக்கக்கூடாது, கன்சிஸ்டண்ட்டாக செய்யணும். இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு நடக்கணுன்றதை எதிர்பார்க்கக்கூடாது.
ம் ஆமாம், இது ஃபஸ்ட்டு பார்த்துங்க. அடுத்து நீருக்கு அடுத்தது இப்போ நம்ம நெருப்பு சொல்லியிருக்காங்க. நெருப்புனாலே வெளிச்சம் தாங்க, விளக்கு.
ம்
வெளில போய்ட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம கை எதை தேடுது, கதவு திறந்து நிற்கும், சுவிட்ச் போட தானே ஃபஸ்ட்டு எங்கேயா பார்க்குறோம், லைட்டு போடுறோம், ஃபேன் போடுறது நம்ம உள்ளே வரோம்.
ம்
அப்போ நம்ம உள்ளே வரும்போதே நம்மளுக்கு வந்து அந்த வெளிச்சம் நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போ அந்த விளக்கு அடியில் வைக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம என்ன ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம், எதை நோக்கி நம்ம ஒரு பயணிச்சுட்டு இருக்கோங்கிறதுக்கான வெளிச்சம் கண்டிப்பாக நம்மளுடைய நிச்சயமாக அந்த புதிய வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பில் ஒரு முன்னேற்றமாக இருக்கட்டும், அது நிச்சயம் நம்மளுக்கு தரும்.
ம்
அவங்க சொன்ன மாதிரி நம்பிக்கை, நான் இன்னைக்கு செஞ்சுட்டு எனக்கு நாளை நடக்கணுங்கிறது.
ம்
இப்போ கவர்மெண்ட் ஜாப்பு இருக்கிறவங்களும் இதை நீங்கள் ட்ரை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப்புக்கு உண்டானது என்ன ப்ரிஃபரன்ஸ்? ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும்.
அதுதான் ஆக்ஷன்ஸ்.
நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை தயார்படுத்திக்கணும். ஏன்னா வந்து இன்றைக்கி ஒரு 1000 போஸ்ட் இருந்தால் லட்சம் பேர் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க.
ம்
ஒரு குரூப் 1 குரூப் 2 இருந்தாலுமே 2000 பேருக்கு என்ன எழுதுறாங்க, 2 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க.
ம்
அப்போ அவங்களுக்கு அப்புறம் நம்ம போட்டி போடணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் படிப்பில் எடுத்துக்கணும். அப்போ இதே மாதிரி நம்பர்ஸ் நீங்கள் எழுதுகிறப்ப உங்களுக்கு அது நல்லா உதவி செய்யும்.
ம்
இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு உதவி செய்யும்.
வாய்ஸ்.
அது ஃபாலோ பண்ணுறப்ப உங்களை சீக்கிரமாக கொண்டு போய் அதை ரீச் பண்ணும்.
ம்.
அதுக்கு தான் இப்போ வந்து வெளிச்சம் எப்படி நமக்கு தேவையோ அதுமாதிரி இப்போ இந்த நெருப்பு தத்துவம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அடுத்து சொல்லுங்க மேடம்.
அடுத்தது இப்போ ஆகாய தத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பலூன் method ரொம்ப ஈஸியானது. ஸோ அதை நீங்கள் வந்து அந்த பலூனில் வந்து அந்த மாதிரி சர்க்கிள் போட்டுட்டு ஸ்கெட்ச் பென் மார்க்கரில் சர்க்கிள் போட்டு அதுக்குள்ளே வந்து 454545 16700 5600 அப்படின்றத எழுதிடலாம்.
ம்
எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த பலூனை ப்ளோ பண்ணி நீங்கள் ஆகாயத்துக்கு வந்து அனுப்புறீங்க. ஸோ இது என்னது, நம்ம யூஸ்வலாக சொல்கிற மாதிரியே தான் சிக்னலிங் டு the universe. என்ன சொல்கிறீங்க, எனக்கு வந்து GOVERNMENT JOB கிடைக்கணும், எனக்கு வந்து கிடச்சிருச்சுன்னே நினச்சிக்கணும்.
ம்
நீங்கள் எதை நோக்கி பயணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அடைஞ்சதாகவே நினச்சி தான் நீங்கள் செயல்படணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் பிஸ்னஸில் நல்லா வளர்ந்துட்டேன், நான் வந்து ஒரு நல்ல ஒரு 10x லெவலில் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நீங்கள் வந்து ப்ரொமோஷன் எது எதிர்பார்க்குறீங்கன்னா, எனக்கு இங்கே ப்ரொமோஷன் கிடச்சிடுச்சு, நான் அந்த ப்ரொமோஷனுக்கு ஈக்குவலாக வந்து நான் வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த சந்தோஷத்தோட தான் அந்த ஆக்ஷன் வந்து செய்யணும். ஸோ எப்போவுமே அந்த மைண்டு கிளாரிட்டியாக இருக்கணும், எமோஷன்ஸ் ஹாப்பியாக இருக்கணும், அப்புறம் ஆக்ஷன் இருக்கணும். இந்த மூணு உங்களுக்கு கோரிலேட் பண்ணும்போது அந்த ஒன்னஸ்குள்ளே வருவீங்க. அந்த ஒன்னஸோடு நீங்கள் செய்கிற செயல் எல்லாமே கட்டாயமாக 100% சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், அதான்
சூப்பர். இந்த பலூன் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா பலூன் சொன்னாலே நம்ம எல்லாரும் சந்தோஷப்படுவோம். இந்த பட்டம் விடுறது, பலூன் பறக்க விடுறதுங்கிறதே நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே நம்ம எல்லாருமே சண்டை போட்டு அழுது அடம் பிடிச்சாவது திருவிழா காலங்களில் கோயிலுக்கு போய் ஒரு பலூன் வாங்கி கேட்டிருப்போம்.
வாங்கி
இன்றைக்கி நம்மளோட குழந்தைகளை அதை கேட்குறப்ப நம்மளுக்கு அதை வாங்கி கொடுத்து தான் நம்ம வருவோம். அந்த பலூன் ஆனது இப்போ உடஞ்சிருக்கிறது தெரியும், அது வெடிச்சிருக்கிறது தெரியும்.
ம் அதான்
இருந்தாலும் அதுக்கு ஒரு சந்தோஷம். அந்த பலூன் வச்சு விளையாடுறப்ப இப்போ நம்மளே போயிட்டு இருப்போம், நடந்து போயிட்டு இருப்போம், ஒரு பலூன் பறந்து வரும், நம்ம அதை தட்டுவோம்.
ஜாலியாக இருக்கும்.
ஏன்னா நம்மளே குழந்தையா மாறுவோம். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, நம்ம நாட்டு சுதந்திர தினத்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலர் கலராக நம்ம அந்த குடியரசு தினமாக இருக்கட்டும், சுதந்திர தினமாக இருக்கட்டும், நம்மளை தேசிய கொடி கலரில் பலூனை பறக்க விடுவாங்க.
ம்
பலூன் பறக்க விடுறப்ப நம்மளுக்கு ஒரு ஃபீல் வருது இல்லையா, சுதந்திரமாக நான் பறக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
சந்தோஷம்.
அது வெட்டிங் அனிவர்சரியாக இருக்கட்டும், இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண நிகழ்ச்சியாக இருந்தாலுமே பலூன் பறக்க விடுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த பலூன் தத்துவங்கிறதுல நம்ம எழுதி இது பறக்க விடுறப்ப ஆக மொத்தத்தில் அந்த ஆகாய தத்துவத்துக்கு சிறப்பாக வேலை செய்யும். இதுவே இந்த மெத்தடுமே நம்ம ஃபாலோ பண்ணலாம். அடுத்து சொல்லுங்க.
அடுத்ததாக வந்து என்ன பண்ணலான்னா, நீங்கள் காற்று தத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயோ இல்லை உங்கள் மரம், வீடை சுற்றி மரம் இருக்குது, அதில் பெரிய லீவ்ஸ் எல்லாம் இருக்குன்னா அதுலேயும் ஒரு சர்க்கிள் மாதிரி மார்க்கரில் போட்டுட்டு ஒரு உங்களுக்கு எப்படிலாம் கண்ணில் படுதோ அந்த உங்களுக்கு எப்படி ரீச் ஆகுதோ அந்த இலைகளில் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். இந்த நம்பர்ஸ் எழுதி அதை சுற்றி சர்க்கிள் போட்டுக்கோங்க. ஸோ அதை பார்க்கும்போது என்ன ஆகும், அந்த காற்றோடைய தன்மை அதில் வந்து படும்போது அது ஆக அந்த இது வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அப்போ நீங்கள் இந்த ஒரு விஷயமாவும் அந்த காற்று தத்துவத்து மூலியமாகவும் உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்து வந்து ரீச் ஆகும்.
சூப்பர். ஏன்னா நம்மளுக்கு வந்து காற்று எவ்வளோ முக்கியம்.
ம்
பஸ்ஸு டிக்கெட் பஸ்ஸில் போய் உட்காந்தாலுமே என்ன சொல்கிறோம், ஜன்னல் ஒரு சீட்டு கேட்குறோம்.
ம்
ட்ரெயின் ஏற ஃப்ளைட்டுக்கே போனாலுமே நம்ம விண்டோ அதை ஓப்பன் பண்ண முடியாது, இருந்தாலுமே ஜன்னல் சீட்டு கிடைச்சா சந்தோஷப்படுறோம். வேடிக்கை பார்க்குறோமோ இல்லையோ, காற்று கதவை தர காற்று வரட்டுங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வீட்டில் உடனே ஃபேனை போட்டு தான் நம்ம உட்காரோம். அப்பா வெளில போயிட்டு இருந்தாலே போதும்டா சாமி, ஃபேனை போட்டு காற்று வரட்டுங்கிற மாதிரி காற்று தத்துவம் நம்ம நல்லா வேலை செய்யும். அவங்க சொன்ன மாதிரி எல்லார் வீட்டிலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடிங்கிறது வீட்டில் எல்லாருமே இன்றைக்கி வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
வீட்டில் மணி பிளான்ட்டையும் நம்ம நினச்சிக்கலாம்.
நிறைய பேர் ஆமாம்,
மணி பிளான்ட் இலையிலையும் எழுதிக்கலாம்.
மணி பிளான்ட்டு, வெத்தலை கொடி, இதேமாதிரி இருக்கிற விஷயம் இன்றைக்கி எல்லாம் இருக்குது. அப்புறம் அப்பார்ட்மெண்ட்டில் இதுமாதிரி பெரிய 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 நகரில் இருக்கவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கொண்டு ஏதாவது வச்சுருக்கிறீங்க, ஒரு செடி வச்சுருக்கிறீங்க.
சரி, ஆமாம், குரோட்டன்ஸ்.
அப்போ அதில் அவங்க சொன்ன மாதிரி இந்த சர்க்கிளில் ஒரு மார்க்கர் பென் வாங்கி அதில் என்ன அது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலராக இருக்கும். அப்போ ரிப்பீட்டாக வர மாதிரி ஏதாவது ஒரு கலர் மார்க்கர் நீங்கள் எழுதி அதை பண்ணுறப்ப எப்படி நம்ம கரண்ட் இல்லைனாலும் விசிறி எடுத்தாலும் நம்ம விசிறி இந்த காற்றை கொண்டு வரோம் இல்லையா, அந்த காற்று நம்ம மேலே படுறப்ப நம்மளுக்கு ஒரு ஆனந்தம் வருதுல்ல. அப்போ அந்த காற்று தத்துவத்துப்படி அது ஆடி அசையும் போது கண்டிப்பாக நிச்சயம் அதை நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்குன்னு மேடம் சொல்கிறாங்க. அதையும் ஃபாலோ பண்ணுவோம். அடுத்து சொல்லுங்கள்.
ஆமாம். அடுத்தது மண் தத்துவம் வந்து பூமியுடைய இதுதான்.